Thaiveedu, April 2023.
காலத்தை வென்று நிற்கும் கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. ஆறாவது விரலாக நீளும் பேனாவின் வழியே இசைந்தொழுகும் எழுத்துக்களை தாளிலேற்றித் தருகிற அச்சுக்கலை சுலபமானதோ சுகமானதோ அல்ல. ஈயத்தாலான எழுத்துக்கட்டைகளை அதனதன் பெட்டிகளிலிருந்து ஒரே அளவினதாக தெரிந்தெடுத்து ஒவ்வொரு எழுத்தாக கோத்து வரிசை கிரமமாகவும் பத்தி பத்தியாகவும் பிரித்து ஒரே அளவிலான பக்கத்தை வடிவெடுத்து கட்டமைப்பது அரிய கலை. விரல் நுனிகள் எரிச்சல் அடைந்தாலும் ஊதியம் கடந்த ஒரு நிறைவு பணி செய்பவர்களுக்கு கிட்டும். அது ஒரு வகையில் தமிழ்வாணிக்கு செய்யும் தனி பூஜை என்றே சொல்லலாம். மெய்ப்பு திருத்தி சரி செய்து உரிய வண்ண மை சேர்த்து தனித்தனி தாள்களாக வரும் பக்கங்களை இணைத்து இதழ்களாகச் செய்து உரிய பொழுதுக்குள் வாசகர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பணி இருக்கிறதே, அது பெருந்தவம். நெருப்பின் மீது நின்று தவம் செய்யும் நெருக்கடி ஆசிரியருக்கு இருக்கும். காலத்தேவை கருதி கருத்துக்களை கவனத்தில் கொண்டு எழுதியவரின் மனநிலையை விளக்கும் வண்ணம் படங்கள் அமைத்து பக்கங்களை வடிவமைத்து வெளிவரும் அந்த பத்திரிகையை மைமணம் கமழ ஈன்ற பொழுதிற் பெரிது வந்து ஏந்துகிற போது எழுகிற அந்த மணம் பொய்மணமாகுமா என்ன? தாழ்மக்கி போனாலும் அது தாங்கி எழுத்துருக்கள் மங்கி போகாமல் இருக்கச் செய்த ட்ரெடில் அச்சு இப்போது அருகிவிட்டது. ஆனாலும் கூடிய மட்டில் பிழையின்றி தரும் அதன் நேர்த்தியும் கலையும் நிலைத்திருக்கக்கூடியதுதான். புத்தகமோ தனித்தாளோ எதுவாயினும் பழைய ட்ரெடில் அச்சு பெற்றதெனில் எடுத்து ஒரு கணம் நுகர்ந்து பாதுகாக்கும் பழக்கம் எப்படியோ என்னிடம் படிந்துவிட்டது. அலைபடு வாழ்க்கையில் அவற்றை உரிய முறையில் பாதுகாக்க முடியாவிட்டாலும் அவ்வப்போது எடுத்து பார்த்து முடிந்தால் படித்து மறுபடியும் ஒடியாமல் மடியாமல் மூடி வைத்து விடுவது என் வழக்கம். அப்படியானதோர் அட்டைப்பெட்டியை மீளவும் திறந்து பார்க்க வைத்துவிட்டது அண்மையில் சென்னையில் நடந்த புத்தகத் திருவிழாவில் வாங்கிய ஒரு புத்தகம். அது பழ அதியமான் பதிப்பித்த வாரா எழுதிய மகாகவி பாரதியார் எனும் நூல். வ. ரா என்னும் திருப்பழனம் வ. ராமசுவாமி ஐயங்கார் எழுதி வை. கோவிந்தன் தனது சக்தி காரியாலயம் வழியாக 1944 வெளியிட்ட நூல் இது. பதிப்பு பல கண்ட இந்நூலை வாராவின் எழுத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட பின்னர் பல்வேறு பதிப்பகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. ஆனாலும் விரிவான பதிப்புரையுடன் தக்க பின்னணிப்புகளை தந்து இந்த நூலை சிறப்புற பதிப்பித்திருக்கிறார் பழ அதியமான். அவர் வாராவின் படைப்புகளை ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு. முழு நூலாக வெளிவந்த இந்த நூலின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் தனித்தனி கட்டுரைகளாக பேனா மன்னர் டி.எஸ். சொக்கலிங்கம் நடத்திய காந்தி இதழில் வாரா எழுதியிருக்கிறார். 5/9/1933 தொடங்கி 25/3/1935 ஆண்டு வரை தொடர்ந்து ஏறக்குறைய 3 ஆண்டுகள் அவை வெளிவந்திருக்கின்றன. சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் என்ற தலைப்புகளில் வெளிவந்த அக்கட்டுரைகளில் முதல் 3 பழனத்தான் என்ற பெயரிலும் பிற வ. ர என்ற பெயரிலும் அச்சாக்கம் கண்டிருக்கின்றன. திருப்பழனம் வ. ராவின் சொந்த ஊர்.
இவ்வாறு தன் பதிப்புரையில் குறிப்பிடும் பழ அதியமான் மேல் விளக்கமாக பின்வரும் செய்திகளை தருகிறார். காந்தி இதழில் 18 அக்டோபர் 1933 ஆண்டு இதழிலிருந்தே வாரா என்ற பெயரில் தொடர் வெளிவரத் தொடங்கியது. கிடைத்துள்ள 8 இயல்களில் ஒன்று மட்டும் 25 மே 1934 பாரதியின் ஓவியம் இடம்பெற்றுள்ளது. மற்றவற்றில் எந்த படமும் இடம்பெறவில்லை. காந்தி இதழில் வெளிவந்த வடிவத்துக்கும் நூலாக வெளிவந்த வடிவத்துக்கும் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை முழுவதும் அறிய இயலவில்லை. என் முனைவர் பட்ட ஆய்வு காலத்திலிருந்தே, அதாவது 1984 ஆண்டிலிருந்தே காந்தியை தேடிக்கொண்டிருந்தாலும் அதில் வெளிவந்த அத்தொடரின் 8 இயல்கள் மட்டுமே எனக்கு கிடைத்தன. அவை யாவன: 5 செப்டம்பர் 1953 ஆண்டு, இது நூலில் இடம்பெறவில்லை. 20 செப்டம்பர் 1933 ஆண்டு, நூலின் முதல் அத்தியாயம். 18 அக்டோபர் 1933 ஆண்டு, நூலின் இரண்டாவது அத்தியாயம். 18 அக்டோபர் 1933 ஆண்டு, நூலின் மூன்றாவது அத்தியாயம். 10 மார்ச் 1934 ஆண்டு, நூலின் எட்டாவது அத்தியாயத்தின் ஒரு பகுதி. 25 ஏப்ரல் 1934 ஆண்டு, நூலின் 12ஆம் அத்தியாயம். 25 மார்ச் 1934 ஆண்டு, நூலின் 17வது அத்தியாயம். மொத்தம் 20 அத்தியாயங்கள் கொண்ட முதல் பதிப்பு நூலில் 3இல் ஒரு பங்கான 8 இயல்களே கிடைத்துள்ள நிலையில் இவற்றை கொண்டே முதல் பதிப்புடன் ஒப்பிட முடிந்தது. ஒப்பீட்டிலிருந்து பெற்ற கருத்துக்கள் பின்வருமாறு. காந்தியில் வெளிவந்த முதல் இயல் நூலில் தவிர்க்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 20, 1933 வந்த இரண்டாவது இயலே நூலின் முதல் அத்தியாயமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பத்தி மாற்றம் கூட இல்லாமல் இதழில் வெளிவந்த வண்ணமே நூலின் பிரதி அச்சாகியுள்ளது. இரண்டாவது அத்தியாயத்தில் 5/10/1933 சர்க்கார் சர்க்கார், தொலைத்து துளைத்து போன்ற சொல் மாற்றங்கள் தவிர வேறு மாற்றங்கள் இல்லை. மூன்றாவது, எட்டாவது, 12வது, 17வது அத்தியாயங்களில் எந்த மாற்றமும் இல்லை. 13வது அத்தியாயத்தில் மட்டும் சில சொற்கள் நிலையில் என்பது கேவலமான நிலையில் என்பது போல சேர்க்கப்பட்டிருக்கின்றனவே தவிர வேறு மாற்றம் இல்லை. எனவே கிடைத்த 8 இயல்களை வைத்து ஒப்பிட்டு பார்த்ததில் அவை அப்படியே நூலாகியுள்ளன என்று சொல்லிவிடலாம். இரண்டாம் பதிப்பில் தான் ஏகப்பட்ட மாற்றங்கள் செய்யப்பட்டு நூலின் உள்முகமே மாறி சீரும் சிறப்புமான பிரதியாக நூல் ஆகியுள்ளது என்று சொல்லலாம். முதல் பதிப்புக்கும் இரண்டாம் பதிப்புக்குமான இந்த மலையளவு வேறுபாடு இயலின் வடிவத்தை மாற்றாமல், உள்ளடக்கத்தில் கை வைக்காமல், பத்திகளை கூட அதிகம் மாற்றாமல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அணையிலிருந்து கண்மண் தெரியாமல் வெளிப்பாய்ந்த நீரின் வேகத்தை சமதளத்தில் ஓடும் நீரோடை போல நிதானப்படுத்தியுள்ளனர். நிறுத்தக்குறிகள் தொடங்கி சொற்கள், தொடரமைப்புகள், அபூர்வமான இரண்டொரு இடங்களில் பத்திகள் ஆகியவற்றில் இம்மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. கூறியது கூறலை தவிர்த்துள்ளனர். நடையில் தமிழ் மரபை பேணியுள்ளனர். பிழையான, குழப்பமான, மிகையான பல சொற்களையும் பல தொடர்களையும் முறையே சரிப்படுத்தியுள்ளனர், தெளிவுபடுத்தியுள்ளனர், நீக்கியுள்ளனர்.
சந்தேகத்திற்கிடம் தரும் பொருளை உறுதிப்படுத்தியுள்ளனர். காலக்கிழவியை சரி செய்துள்ளனர். இப்படி செப்பம் செய்து பிரதியை கட்டுக்கோப்பாக்கி நூலை ஒளிபெறச் செய்துள்ளனர். தன் நண்பர்கள் we. Krishnaswamy, J. Thangavelu ஆகியோரின் உதவியுடன் ஆசிரியர் வாரா இதை செய்துள்ளார். செப்பம் செய்யப்பட்ட வாரா காலத்திலேயே வெளியான இரண்டாம் பதிப்பே இன்று வரை அச்சில் தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த பதிப்பே இப்பதிப்புக்கு மூலபாடமாகியுள்ளது. இந்த செய்தி எழுதிய பழ அதியமான் காந்தி இதழில் கண்ட முதல் அத்தியாயத்தை தான் பதிப்பித்த நூலில் பின்னிணைத்திருக்கிறார். அது நூலில் சேர்க்கப்பெறாமைக்கான காரணத்தையும் யூகித்து பதிப்புரையில் எழுதியிருக்கிறார். கூடவே இந்நூல் குறித்து ரசிகன் எழுதிய மதிப்புரையும் தந்திருக்கிறார். இந்த இரண்டு செய்திகளும் என்னிடம் இருந்த காந்தி இதழை தேடத் தூண்டின. வியப்பான செய்தி, என்னிடம் இருந்த இதழ் பழ அதியமானுக்கு பார்க்க கிடைக்காத இதழ். அது மட்டுமல்ல, சுப்பிரமணிய பாரதியார் என்ற தலைப்பில் பாரதியார் ஓவியத்துடன் வெளிவந்த இதழ். இந்த இதழில் மட்டுமே பாரதியின் படம் வந்திருப்பது என்பதும் சிறப்புக்குரிய செய்தி. தீச சொக்கலிங்கம் ஆசிரியராக இருந்து நடத்திய காந்தி மாதமிருமுறை இதழின் வரிசையில் மாலை 10 மலர் 7 25/5/1934 ஆண்டு அன்றைய தேதி இட்டு வந்திருக்கிறது. அதில் இடம்பெறும் வாராவின் கட்டுரை சுப்பிரமணிய பாரதியார் என்ற தலைப்பின் கீழ் வாரா எழுதியது என்ற குறிப்புடன் 4 பக்கங்களில் வந்திருக்கிறது. இது தவிர தனித்தலைப்போ தொடர் எண்ணோ தரப்பெறாமல் முடிவில் தொடரும் என்றோ குறிப்பிடப்படாமல் வெளிவந்திருக்கிறது. தொடக்க நிலையில் அழகிய கோட்டோவியத்தை அடுத்து முதல் எழுத்தை பெரிய எழுத்தாக்கி வடிவமைக்கப்பட்ட இக்கட்டுரையின் பத்திகள் சரியாக பகுக்கப்பட்டிருக்கின்றன. நடுவில் இடம்பெறும் கவிதை வரிகள் தனித்து தெரியும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. முடிவில் ஒரு கோட்டோவியமாக கோப்பை படம் பிளாக் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கட்டுரை வாராவின் நூலில் 13வது கட்டுரையாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த நூல் பிரதிகள் பலருக்கும் கிடைத்திருக்கக்கூடும். ஆனால் இந்த கட்டுரையை இந்த இதழில் மட்டுமே படிக்க இயலும் என்பதால் இக்கட்டுரையை பின்வர தந்திருக்கிறேன். சுப்பிரமணிய பாரதியார் வாரா எழுதியது. மனிதர்களுக்கெல்லாம் நடமாட்டத்தில் ஆசை. ஒரே இடத்தில் நீண்ட காலம் இருப்பது முடியாத காரியம். அடைபட்டு கிடப்பது சிறைவாசம் போல. கண்ணுக்கு புதிய காட்சி, காதுக்கு புதிய குரல்கள், காலுக்கு நடமாட்டம், இரத்தத்துக்கு ஓட்டம், உள்ளத்துக்கு புத்தம் புதிய உணர்ச்சிகள், இவைகள் மனிதனுக்கு தேவை. ஒரே இடத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்து கொண்டிருந்தால் கால் சூறை ஓடி போய்விட்டது என்று சொல்லி அதை நீட்டவும் மடக்கவும் உதைக்கும் செய்கிறார்கள். மனதுக்கும் நடமாட்டம் வேண்டும். இல்லாவிட்டால் அதுவும் சூறையோடி போகும். பாரதியாருக்கு புதுச்சேரி வாசம் சிறைவாசத்தைப் போலவே தான் இருந்தது. எவ்வளவு காலம் ஒரேவித முகங்களை பார்த்து கொண்டு ஒரே செட் ஆட்களோடு பேசிக் கொண்டிருப்பது? புதுச்சேரி அரசியலில் பிரிட்டிஷ் இந்திய தேசபக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. இத்தகைய நிபந்தனைகளுடன் துடிதுடிக்கும் உள்ளம் படைத்தவர்கள் சுகமாக காலந்தள்ள முடியாது. மனம் தோய்ந்து போகும். அற்ப மனிதர்களுடன் பேச்சு சல்லாபம் வைத்துக் கொள்வதைக் காட்டிலும் மௌன விரதம் மேலானது என்று ஒரு அறிஞர் கூறியிருப்பது உண்மை.
வார்த்தைகளுக்கும் கருத்துக்களுக்கும் லட்சியத்துக்கும் கௌரவம் கெட்டுப்போகும். சுகம் என்றால் பிறனை வஞ்சித்து தனக்கு மட்டும் தேடிக்கொள்ளும் சுகம் என்று அற்பன் எண்ணுகிறான். உலக சுகம் என்றால் அது ஏமாற்று வேலை, ஏமாற்று கருத்து என்று எண்ணுகிறான் மூடன். கவிதை என்றால் கூத்துப்பாட்டு என்ற ஆபாச எண்ணம் அவன் மனதில் தோன்றுகிறது. சுதந்திரம் என்றால் உயிரை இழப்பதற்கு ஏற்பட்ட தற்கொலை சந்தர்ப்பம் என்று அவன் மயங்குகிறான். இந்த நிலையில் மனிதர்கள் இருப்பார்களாகில் மேதாவிகள் என்ன செய்வது? இந்த நிலைமையில் மூன்று காரியங்கள் செய்யலாம். ஒன்று, மௌனமாயிருக்கலாம். அறிவிலிகளின் அவதூறை பொருட்படுத்தாமல் தங்கள் கருத்தை உலகத்துக்கு மேதாவிகள் தெரிவிக்கலாம். களைத்து சோர்ந்து போகும் காலத்தில் இயற்கை தாயினிடம் சரண் புகலாம். இந்த மூன்று காரியங்களையும் பாரதியார் செய்தார். தோட்டங்களில் வசிப்பது, கடற்கரைக்கு போய் கடலில் ஓய்விலா அலை ஒலியில் ஈடுபட்டு தன் கவலையை மறப்பது, சிறிது காலம் மௌன விரதம் கொள்ளுவது, தன் கருத்தை வெளியிடுவது, இவைகளை பாரதியார் செய்து வந்தார். பச்சை பசேலென்று கண்ணை கவரும் மரம் செடி கொடிகள் உள்ள தோட்டத்தை காணுவதில், அதில் வசிப்பதில் பாரதியாருக்கு அளவில்லாத ஆனந்தம். வளர்ச்சியில் சொரணை இல்லாதவருடைய முகங்களை பார்ப்பதைக் காட்டிலும் வளர்கிற கொடியை பார்த்து ஆனந்தமடையலாம் என்று பாரதி அடிக்கடி சொல்லுவார். ரோஷமில்லாத முகத்தை எப்படி போய் பார்த்து கொண்டே இருப்பது என்று நொந்து கொண்டு சொல்லுவார். இந்த மாதிரி வெறிபிடித்தாற் போல பேசும் காலத்தில் பாரதியார் வீட்டுக்குள் இருக்கை செய்வதில்லை. யாரையேனும் அழைத்து கொண்டு நண்பர் கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்திற்கு போய்விடுவார் அல்லது புதுச்சேரிக்கு அடுத்த வில்லியனூருக்கு போவார். தோட்டத்தில் மரங்களையும் செடிகளையும் குளத்தையும் சின்னஞ்சிறு குருவிகளையும் பார்த்தவுடனே பாரதியாரின் அலுப்பு சலிப்பு எல்லாம் எங்கேயோ மாயமாய் பறந்து போய்விடும். ரசிகத்தன்மை படைத்த உயிருள்ள தோழர்களுக்கு நடுவே இருப்பதாக அவர் எண்ணிக்கொள்ளுவாரோ என்னவோ. சரி க க காமா என்று அவர் வாய்க்குள்ளே சொல்லிக்கொண்டால் புதிய பாட்டுக்கு தாளம் கோலிக் கொண்டிருக்கிறார் என்று பக்கத்தில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்ளலாம். மரத்தை வெறித்து பார்ப்பார், குளத்தை உற்று பார்ப்பார், ஆகாயத்தை முட்டுகிறார் போல மார்பை வெளியே தள்ளி தலையை எவ்வளவு தூரம் நிமிர்த்தி உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் நிமிர்த்தி உயர்த்தி பார்ப்பார். சச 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 என்று மூச்சு விடாமல் உரக்க கத்துவார். வலது காலால் தாளம் போடுவார். தவறிப்போனால் இடது காலால் பூமியை உதைப்பார். ஒரு நிமிஷம் மௌனம். சொல்லாழி வெண்சங்கே என்ற கூக்குரல், கூப்பாடு. இல்லாவிட்டால் தாயுமானவரின் கண்ணிகளில் ஒன்று மத்த கஜமென வளர்ந்தாய் என்ற சந்தோஷ முறையீடு. மீண்டும் ஒரு முறை சரிக க கமா. குழந்தை பிறக்கிற பிரசவ வேதனைதான். உற்சாகமும் சோர்வும் ஒன்றையொன்று பின்னிக்கொண்டு வெளிவருவதை பார்க்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். மனித உலகத்தோடு பாரதியாருக்கு அப்பொழுது உறவே கிடையாது என்று சொல்லிவிடலாம். புதுப்பாட்டு வருகிற வேகத்தில் அது அவருடைய கூட்டையே முறித்துவிடும் போல இருக்கும். பாரதியாரின் கீதங்களில் இரத்தப்பசை ஜீவகளை இருக்கின்றன என்று சொல்லுவதில் பொய்யே கிடையாது. கலைஞர்கள், மேதாவிகள் புது கருத்துக்களை உலகத்துக்கு அறிவிக்கையில் என்ன பாடுபடுகிறார்கள் என்பதை உலகம் தெரிந்து கொள்ள முடியாது. புது கருத்து ஒன்று ஜீவகளை நிறைந்த கருத்து, தர்க்கவாதம் நிறைந்த கருத்தல்ல. மேதாவிகளின் உள்ளத்திலிருந்து வெளிவருவதற்குள் அது உடல் முழுமையையும் குலுக்கி நடுநடுங்கச் செய்து பிராணனை அரைகுறை பிராணனாகச் செய்து விடுகிறது. உலகத்துக்காக மேதாவிகள் ஒவ்வொரு நிமிஷமும் உயிரை விடுகிறார்கள் என்பது பல வகைகளிலும் உண்மை.
இந்த மாதிரி அவர்கள் ஏன் உயிரை விட வேண்டும் என்று சிலர் கேட்கலாம். அது இயற்கை தாயின் கொடிய விதி. இயற்கை சட்டத்தை ஏளனத்தால் சொல்ல முடியாது, கொல்ல முடியாது. குழந்தை பிறந்தவுடன் தாய்க்கு பால் சுரப்பதை தடுக்க முடியுமா? குழந்தைகளைப் போல பெரும்பான்மையில் மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் அளவும் மேதாவிகள் நிமிஷம் தவறாமல் உள்ளத்தில் பிரசவ வேதனைப்பட வேண்டியதுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பக்தியின் பலவித பாவங்களை அனுபவிப்பதற்காக பல வகை சிருஷ்டிகளாக தம்மை பாவித்து கொண்டாராம். கிருஷ்ணனிடம் ராதைக்கு இருந்த காதல் பக்தியை உயர்ந்ததாகச் சொல்லுவது உண்டு. அதை அனுபவிப்பதற்காக சேலை உடுத்து கொண்டு பெண்ணை போல பாவித்து நடந்து கொண்டாராம். ராமனிடம் ஹனுமானுக்கு இருந்த இணையற்ற விசுவாச பக்தியை உணரும் பொருட்டு வாலை கட்டிக்கொண்டு மரக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு ராமநாமம் ஜபிப்பாராம் ராமகிருஷ்ணர். இவைகள் ராமகிருஷ்ணரது கேலி சேஷ்டைகள் அல்ல, நாடக மேடை வேஷங்கள் அல்ல. படைப்பு கவிதை மயம். கவிதை உள்ளத்தை பெறாவிடில் படைப்பின் நுட்பத்தையும் ரகசியத்தையும் அறிய முடியாது என்று பாபு விபின் சந்திரபாலர் அபூர்வமான உண்மையின் தரிசனத்துடன் சொல்லியிருக்கிறார். கவிகளின் உள்ளம் குழந்தையின் உள்ளமாகும். ஏதிலும் கள்ளம் கபடம் இல்லாமல் ஒட்டிக்கொண்டு உறவாடும் பான்மை கவிகளுக்கு மிகுதியும் உண்டு. புகழேந்திக்கும் ஒட்டக்கூத்தனுக்கும் சண்டை. புகழேந்தி அபூர்வமான கவி, ஒட்டக்கூத்தனை அகராதி கவி எனலாம். பல ரகங்களாக வார்த்தைகளை கொட்டுவதில் ஒட்டக்கூத்தன் சமர்த்தர். சோழராஜனுக்கு இருவர் பேரிலும் பிரியம். அவர்கள் இருவரையும் பாட்டு பாட வேண்டும் என்று அரசன் வேண்டிக் கொண்டான். ஒட்டக்கூத்தன் முதலிலே பாடினார். பின்பு அதை வெட்டி பாடவோ ஒட்டி பாடவோ என்றார் புகழேந்தி. ஒட்டி பாடுக என்றான் அரசன். ஒட்டக்கூத்தனை ஒட்டி புகழேந்தி பாடியதாக கதை. இயற்கையே ஒரு அற்புதமான ஒட்டு வேலை. ஜீவராசிகள் அனைத்தும் தனித்து தனித்து நிற்பதாக தோன்றினாலும் அவைகள் யாவும் சூட்சுமமாய் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய தேகத்தையே எடுத்துக்கொள்ளுவோம். காலோடு தலை ஒட்டியிருக்கிற அற்புதம் எவ்வளவு விசித்திரமாயிருக்கிறது. தலையின் தொழில் என்ன, காலின் வேலை என்ன? தினையளவு கூட பொருத்தமில்லாத வேலைகள் என்றாலும் இவை இரண்டுக்கும் இடையே இருக்கும் ஒட்டுதலை பார்த்தால் பிரமிக்கும்படி இருக்கிறது. பாரதியார் பாடுகிறார்: காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். இதுதான் கவிகள் உலகத்துக்கு எடுத்து உபதேசம் செய்யும் மூல மந்திரம். ஜீவராசிகளுக்குள் இந்த ஒட்டுதல் எப்படியெல்லாம் புகுந்து பதிந்து கிடக்கிறது என்பதை நவரசங்களும் ததும்ப விஸ்தாரமாக விதரணையுடன் பேசுவதே கவிகளின் வேலை. நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை என்ற உண்மையை எந்த மனிதன் உணர்கிறானோ அவன் கவி. அவனுக்கு பகைமை கிடையாது. எனவே பலவீனம் துளிக்கூட கிடையாது. அவனுக்கு பிளவு பார்வை, உடைந்த நோக்கம் இல்லை. எனவே துயரம் கிடையாது. நோக்க நோக்க களியாட்டம் அவனுக்கு ஏற்படுவதற்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது? முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்திலே நோக்கி நோக்கி களியாட்டம் அடைவார் பாரதியார். அவருடைய ஆனந்தம் வருஷதாரையாக பெருக்கடையும். உன்மத்தனைப் போல, வெறிகொண்டவனைப் போல சில சமயங்களில் அவர் ஆகிவிடுவார். இயற்கையின் மின்சார சக்தி கவிதை உணர்ச்சி என்ற கம்பி மூலமாக பாரதியாரின் உடலிலும் உள்ளத்திலும் நுழைந்து பாய்ந்து பரவி பூரித்து போகும் பொழுது அவர் ஆனந்த கூத்தடிக்காமல் சும்மா இருக்க முடியுமா?
குரலிலே சரி க காமா, காலிலே தாளம், கைகள் கொட்டி முழங்கும். உடல் முழுவதும் அபிநயம்தான். தேகமும் மனமும் அனுபவிக்கும் ஆனந்தத்தையும் சக்தியையும் கண்கள் வெளிக்காண்பிக்கும், ரிஜிஸ்டர் பதிவு செய்யும். குழந்தை பிறந்தவுடன் சோர்ந்து போய் நித்திரையை வேண்டும் தாய்மார்களைப் போல கவிதை பிறந்தவுடன் பாரதியார் சோர்ந்து போய் மண்தரையில் படுத்துக் கொள்வார். தலைக்கு உயரமாய் எதையும் வேண்டார். எதையும் கொடுக்க எங்களுக்கு தைரியம் உண்டானதில்லை. இயற்கை தாய் நர்த்தனம் செய்த உடலுக்கு இயற்கையான சயனம்தான் வேண்டும் போலும். சிறிது நேரம் கண்ணயர்ந்தது போல பாரதியார் படுத்து கொண்டிருப்பார். அப்பொழுது அவர் உள்ளத்தில் என்ன நேருமோ தெரியாது. தூக்கி வாரி போட்டார் போல எழுந்திருப்பார். சேங்கன்றை நினைத்து கொண்டு மேய்ச்சல் தரையிலிருந்து அம்மா என்று அலறிக்கொண்டு ஓடி வரும் பசுவைப் போல பசுவாக அப்பொழுது பாரதியார் என் கண்ணில் படுவார். சேங்கன்றை பார்த்தவுடன் அல்லது அதன் குரலை கேட்ட பின்தான் பசுவின் ஆவல் தாபம் தணியும். சிறிது நேரத்திற்கு முன் நிகழ்ந்த இயற்கையின் ஆவேசம் கெட்டு மடிந்து போயிற்றோ என்ற அச்சத்தால் பாரதியார் திடீரென்று எழுந்திருப்பாரோ என்னவோ. இத்தகைய சந்தர்ப்பங்களில் பாரதியாரின் முகவிலாசம் மிகவும் வசீகரம் கொண்டதாயிருக்கும். அகம்பாவம், மாச்சரியம் முதலிய சேஷ்டை உணர்ச்சிகளின் சின்னம் இருக்கவே இருக்காது. இயற்கையோடு ஒட்டி கொண்ட உள்ளத்தில் சிறுமை இருக்குமா? எனவே அதன் சின்னம் முகத்தில் எப்படி தோன்றும்? நான் 1000 வருஷங்கள் உயிரோடு இருந்தாலும் பாரதியாரின் இந்த அற்புத முகத் தோற்றத்தை நான் மீண்டும் எப்பொழுது பார்க்கப் போகிறேன்? பாரதியாரின் கவிதை தருண ஜோதி முகத்தை தமிழர்களில் 1000 பேர் பார்த்திருந்தாலும் போதுமே. நம் நாடு நிச்சயமாய் இதற்குள் கடைத்தேறி இருக்கும். எனக்கு ஏற்பட்ட பாக்கியம் நூற்றுக்கணக்கான தமிழர்களுக்கு ஏற்படவில்லையே என்றுதான் என் நெஞ்சம் வருந்துகின்றது. புதுச்சேரியில் கனகசுப்புரத்தினம் என்று ஒருவர் இருக்கிறார். இந்த பெயரால் அவரை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அவர் பாரதிதாசன் என்ற புனை பெயருடன் ஆச்சரியப்படத்தக்க தமிழ் கவிதை எழுதுகிறார். அவர் பாரதியாருக்கு தோழன், சீஷன், எனது அருமையான நண்பர். அவர் மேற்சொன்ன தோட்டத்தை பற்றி அதிசயமான செய்தி ஒன்றை சொன்னார். காற்றடிக்குது கல குமுது கண்மை விழிப்பாய் நாயகனே என்று பாரதியார் பாடியிருக்கிறாரே, அது புதுச்சேரியில் அடித்த பெரும்புயல் சம்பந்தமாக. இன்றைக்கு சுமார் 15 வருஷங்களுக்கு முன் புயல் அடித்தது. தமிழ்நாடு முழுதும் வெள்ளமும் புயலும். உடைத்து கொள்ளாத ஆறுகள் ஏரிகள் இல்லை. மரங்கள் சடசடவென்று சரிந்து விழுந்தன. காடெல்லாம் விறகான செய்தியாயிற்று நாடு முழுதும். புதுச்சேரி கடற்கரை நகரம் புயலால் நேர்ந்த சேதத்தை அளவிட்டு சொல்ல முடியாது. ஒதியஞ்சாலை என்ற தோட்டத்திலிருந்த அழகான மரங்கள் எல்லாம் தலைகுப்புற விழுந்தன. தந்தி கம்பங்கள் முறிந்து போயின. கட்டிடங்கள் விழுந்தன. கூரைகள் அப்படியே கூடாரமடித்தது போல உட்கார்ந்து விட்டன. நகரம் முழுவதும் பேய் மேய்ந்த காட்டைப் போல தோற்றமடைந்தது. இவ்வளவு பயங்கரமான சேதத்தின் நடுவே முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்தில் இருந்த மரங்கள் மட்டும் விழவில்லை என்று பாரதிதாசன் சொன்னார். எனக்கும் அவருக்கும் அற்புதத்தில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நிகழ்ந்ததை நம்பித்தானே ஆக வேண்டும். இந்த மரங்கள் தப்பித்து கொண்ட காரணத்தை முழுதும் ஆராயாமல் அற்புதம் என்று அதை கொள்ள என் மனம் கூசுகின்றது. தனது ரகசியத்தை இயற்கை தாய் பாரதியாருக்கு அளித்த இடம் கெடாமல் இருக்க வேண்டும் என்பது அவளது விருப்பமோ என்னவோ என்று கற்பனை கலந்து பேசலாம். ஆனால் மனிதனுடைய அறிவிலே அற்பமும் மகத்தும் கலந்து நிற்கின்றன. இயற்கையின் சூதை அற்ப அறிவினால் அளக்க முடியாது. அளப்பதற்கு கவிதை உள்ளம் வேண்டும். மேலே தரப்பட்ட கட்டுரை நூலாக்கம் பெறுகிற போது செய்யப்பட்டுள்ள மாற்றங்களையும் திருத்தங்களையும் சேர்ப்பு மற்றும் நீக்கங்களையும் பொறுமையாக கண்டறிந்த போது வெளிப்பட்டவை பின்வருமாறு அடிக்குறிப்பு எண்களுக்கேற்ற திருத்தங்கள் நிரல்பட தரப்பட்டிருக்கின்றன. நூலாக்கத்தில் முதல் பத்தியில் குரல்கள் என்பது குரல் என்பதாகியிருக்கிறது. இரத்தம் இரத்தம். சூறை ஓடிப்போய் விட்டது என்பது காந்தி இதழில் இடம்பெறும் தொடர். நூலிலோ இது மரத்து போய் விட்டது என்று திருத்தம் கொண்டிருக்கிறது. அதே பத்தியில் சூறை ஓடிப்போய் என்பது மீளவும் மரத்து என்று ஆக்கம் கொண்டிருக்கிறது. மனம் தோய்ந்து போகும் என்பது மனம் தாழ்ந்து போகும் என்று திருத்தம் பெற்றிருக்கிறது. நான்காவது பாராவின் இடம்பெறும் இந்த நிலையில் மனிதர்கள் இருப்பார்களாகில் எனும் தொடர் நூலாக்கத்தில் இந்த கேவலமான நிலையில் என்று திருத்தம் கொண்டிருக்கிறது. ஐந்தாம் பாராவில் அறிவிலிகளின் அவதூறை பொருட்படுத்தாமல் தங்கள் கருத்தை உலகத்துக்கு மேதாவிகள் தெரிவிக்கலாம் என்னும் வாக்கியம் அறிவிலிகளின் அவதூறை பொருட்படுத்தாமல் பிடிவாதமாக தங்கள் கருத்தை உலகத்துக்கு தெரிவிக்கலாம் என அமைகிறது. மூல படிவத்தில் உள்ள மேதாவிகள் என்ற சொல் நீக்கப்பெற்றிருக்கிறது. பிடிவாதமாக என்ற சொல் சேர்க்கப்பெற்றிருக்கிறது. சொணையில்லாதவர்களுடைய என்பது சொரணை இல்லாதவர்களுடைய என்பதாக திருத்தம் பெற்றிருக்கிறது. மூல படிவத்தில் சொரணை என்று இருந்த இடத்தில் ரகரம் விடுபட்டு போயிருக்கக்கூடும். அடுத்து இரண்டு பத்திகள் பிரிப்பு முறையில் வேறுபடுகின்றன. இதழின் பக்கங்களுக்கேற்ப வடிவமைப்பு செய்வதில் உள்ளதை நூலாக்கம் செய்கிற போது மாற்றிக்கொள்ள நேரிட்டிருக்கும் அல்லவா? 10வது பாராவில் குழந்தை பிறக்கிற பிரசவ வேதனைதான் என்ற முதல் தொடர் குழந்தையை பெற்றெடுக்கும் பிரசவ வேதனைதான் என்பதாக செறிவூட்டப் பெறும் நிலையில் திருத்தப்பெற்றிருக்கிறது. அதே பாராவில் தோரணையில் என்பது வேகத்தில் என்பதாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. தோரணை வேறு, தோற்றம் வேறல்லவா? பொருள் ஆழம் கருதி இந்த மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். அது அவருடைய கூட்டையே முறித்துவிடும் போல இருக்கும் என்பது ஒரு திருத்தம். அது அவருடைய கூட்டையே முறித்துவிடுமோ என்று தோன்றும் என்று மாற்றம் பெற்றுள்ளது. பாரதியாரின் கீதங்களில் இரத்தப்பசை ஜீவகளை இருக்கின்றன என்று சொல்லுவதில் பொய்யே கிடையாது என்கிற தொடரில் இருக்கின்றன என்ற சொல் நூலாக்கத்தில் இருக்கிறது என்பதாக மாற்றம் பெற்றிருக்கிறது. 11வது பாராவில் முழுமையையும் என்பது முழுவதையும் என திருத்தம் கொண்டிருக்கிறது. 12வது பாராவில் பெரும்பான்மையில் என்ற சொல் ஏராளமான என்று திருத்தம் பெற்றிருக்கிறது.
13வது பாராவில் சேலை உடுத்துக்கொண்டு பெண்ணைப் போல பாவித்து நடந்து கொண்டாராம் என்று ராமகிருஷ்ணரை பற்றி குறிப்பிடுகிற தொடர் நூலாக்கத்தில் சேலை உடுத்துக்கொண்டு தம்மை பெண்ணாக பாவித்து நடந்து கொண்டாராம் என்று மாற்றப்பெற்றிருக்கிறது. அதே பாராவில் மரக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு ராமநாமம் ஜபிப்பாராம் ராமகிருஷ்ணர் என்ற வாக்கியத்தின் இறுதி பெயர்ச்சொல் நூலாக்கத்தில் நீக்கம் பெற்றிருக்கிறது. 14வது பாராவில் பின்வரும் திருத்தங்கள் உள்ளன. ரகசியத்தையும் ரகசியத்தையும் பாபு விபின சந்திரபாலர் என்பது பாபு விபின் சந்திரபாலர் என்றும், உண்மையின் தரிசனத்துடன் என்பது உண்மை தரிசனத்துடன் என்றும், கவிகளின் உள்ளம் குழைந்த குழந்தையின் உள்ளமாகும் என்பது கவிகளின் உள்ளம் குழந்தையின் குழைந்த உள்ளமாகும் என்றும் திருத்தம் பெற்றிருக்கிறது. 15வது பாராவில் ஒட்டக்கூத்தன் என்பதில் உள்ள அன் ஈற்று விகுதி அர் விகுதி பெற்று ஒட்டக்கூத்தர் என்பதாக திருத்தப்பட்டுள்ளது. அதாவது ஒட்டக்கூத்தன் ஒட்டக்கூத்தர், ஒட்டக்கூத்தனை ஒட்டக்கூத்தரை, ஒட்டக்கூத்தனுக்கு ஒட்டக்கூத்தருக்கு என்பதாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அதே பாராவில் அவர்கள் இருவரையும் பாட்டு பாட வேண்டும் என்று அரசன் வேண்டிக் கொண்டான் என்ற தொடர் பாட்டு பாட வேண்டும் என்று அவர்கள் இருவரையும் அரசன் வேண்டிக் கொண்டான் என்று திருத்தம் பெற்றுள்ளது. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலடிகள் இதழியல் வசதிக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நூலாக்கத்தில் நான்கடி பாடலாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இன்றி என்ற சொல் நூலில் நாமன்றி என்று முறைப்படுத்தப்பட்டுள்ளது. 19வது பாராவிலும் இதே மாற்றம் உள்ளது. அதில் எனவே பலவீனம் துளிக்கூட கிடையாது, அவனுக்கு பிளவு பார்வை உடைந்த நோக்கம் இல்லவே இல்லை, எனவே துயரம் கிடையாது, நோக்க நோக்க களியாட்டம் அவனுக்கு ஏற்படுவதற்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது என்ற தொடர்கள் நூலாக்கத்தின் போது உரிய முறையில் திருத்தமும் செறிவும் கருதி எனவே பலவீனம் துளிகூட கிடையாது, நோக்க நோக்க களியாட்டம் அவனுக்கு ஏற்படுவதற்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது என்று மாற்றம் பெற்றிருக்கிறது. இந்த தொடரில் அவனுக்கு பிளவு பார்வை உடைந்த நோக்கம் இல்லை, எனவே துயரம் கிடையாது என்ற வாக்கியங்கள் முற்றிலும் நீக்கப்பட்டதோடு ஆட்சேபனை என்ற சொற்பிழையும் திருத்தப்பட்டிருக்கிறது. 20வது பாராவின் தொடக்கத்தில் உள்ள முத்தியாலுப்பேட்டை முத்தியாலுப்பேட்டை என்று திருத்தப்பட்டு நிறைவில் நோக்கி களியாட்டம் அடைவார் பாரதியார் என்ற வாக்கியம் நோக்கி களியாட்டம் ஆடுவார் பாரதியார் என்று ஆக்கப்பட்டிருக்கிறது. அதே பாராவில் பின்வரும் இரு திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதாவது ஆனந்த கூத்தடிக்காமல் என்பது ஆனந்த கூத்திடாமல் என்றும், ஆனந்தத்தையும் சக்தியையும் கண்கள் வெளிக்காண்பிக்கும் ரிஜிஸ்டர் பதிவு செய்யும் என்ற வரிகளில் உள்ள வெளி என்ற சொல்லும் ரிஜிஸ்டர் பதிவு செய்யும் என்ற வாக்கியமும் நீக்கப்பட்டு ஆனந்தத்தையும் சக்தியையும் கண்கள் காண்பிக்கும் என்பதாக கொள்ளப்பட்டிருக்கிறது.
குழந்தை பிறந்தவுடன் சோர்ந்து போய் நித்திரையை வேண்டும் தாய்மார்களைப் போல என்பது குழந்தை பிறந்தவுடன் சோர்ந்து நித்திரையில் ஆழ்ந்துவிடும் தாய்மார்களைப் போல என்று மாற்றம் பெற்றிருக்கிறது. நேருமோ என்பது நிகழுமோ என்றும், பசுவைப் போல பசுவாக என்றும், என் கண்ணில் படுவார் என்பது என் கண்ணுக்கு படுவார் என்றும், பசுவின் ஆவல் தாபம் என்பது பசுவின் தாபம் என்றும், முகவிலாசம் என்பது முகவிலாசம் என்றும், உணர்ச்சிகளின் சின்னம் இருக்கவே இருக்காது என்பது உணர்ச்சிகளின் சின்னத்தை முகத்தில் காணவே முடியாது என்றும் இடம்பெற்றிருக்கிறது. நான் என்கிற இந்த சொல் நூலாக்கத்தில் தவிர்க்கப்பட்டுள்ளது. பாரதியாரின் கவிதை தருண ஜோதி முகத்தை தமிழர்கள் 1000 பேர் பார்த்திருந்தாலும் போதுமே என்ற வாக்கியம் கவிதை பிறக்கும் தருணத்தில் காட்சியளிக்கும் பாரதியாரின் ஜோதி முகத்தை தமிழர்கள் 1000 பேர் பார்த்திருந்தாலும் போதுமே என்று முறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடைத்தேறி இருக்கும் என்பது கடைத்தேறி இருக்குமே என்றும், என்றுதான் என் நெஞ்சம் வருந்துகின்றது என்பது என்று என் நெஞ்சம் வருந்துகிறது என்றும் திருத்தம் பெற்றிருக்கிறது. புதுச்சேரியில் கனக சுப்ரத்தினம் என்று ஒருவர் இருக்கிறார். இந்த பெயரால் அவரை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அவர் பாரதிதாசன் என்ற புனை பெயருடன் ஆச்சரியப்படத்தக்க தமிழ் கவிதை எழுதுகிறார். அவர் பாரதியாருக்கு தோழன், சீஷன், எனது அருமையான நண்பர். அவர் மேற்சொன்ன தோட்டத்தை பற்றி அதிசயமான செய்தி ஒன்றை சொன்னார் என்கிற இந்த பாரா முற்றிலும் செறிவாக்கம் கருதி பின்வருமாறு மாற்றப்பெற்றுள்ளது. பாரதிதாசன் என்ற புனைபெயருடன் ஆச்சரியப்படத்தக்க தமிழ் கவிதை எழுதும் வாத்தியார் கனக சுப்புரத்தினத்தை பற்றி முன்னமே குறிப்பிட்டிருக்கிறேன் அல்லவா? அவர் பாரதியாருக்கு தோழன், சீஷன். மேற்சொன்ன தோட்டத்தை பற்றி அவர் அதிசயமான செய்தியொன்றை சொன்னார் என்பதாக அது திருத்தம் பெற்றிருக்கிறது. சம்பந்தமாக என்றதுடன் முடிவுறும் இந்த வாக்கியம் சம்பந்தமாகத்தான் என்றும் திருத்தப்பட்டுள்ளது. இன்றைக்கு சுமார் 15 வருஷங்களுக்கு முன் புயலடித்தது என்று வாரா காந்தி இதழில் எழுதி பிரசுரமாகிய நாள் 25/5/1934. அப்புயல் புதுச்சேரியை சிதைத்த நாள் 22/11/1916. இடைப்பட்ட காலம் 1/9/1944 நூலாக்கம் பெற்ற இதன் இரண்டாம் பதிப்பு வெளிவந்திருந்தது 10/9/1945. எனவே 15 வருஷங்களுக்கு என்ற கருத்தாக்கம் மாற்றம் பெற்று இன்றைக்கு சுமார் 30 வருஷங்களுக்கு முன் என்று கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போது 15 வருஷங்கள் என்பது போய் 30 வருஷங்கள் என்பதை நிலைத்து நிற்கிறது. கட்டிடங்கள் விழுந்தன என்பவை கட்டடங்கள் சரிந்தன என்றும், சேதத்தின் நடுவே என்பது சேதத்தின் நடுவே என்றும் திருத்தம் பெற்றுள்ளது. முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்திலிருந்த மரங்கள் மட்டும் விழவில்லை என்று பாரதிதாசன் சொன்னார் என்பது முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்திலிருந்த மரங்கள் மட்டும் விழவில்லை என்று பாரதிதாசன் சொன்னார் இதில் மட்டும் என்ற சொல் உறுதிப்பாடு கருதி அழுத்தமாகச் சொல்லும் பொருட்டு நூலாக்கத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதை கொள் என்பதில் உள்ள அச்சுப்பிழை நூலாக்கத்தில் அதை கொள்ள என்பதாக திருத்தம் பெற்றிருக்கிறது. தனது ரகசியத்தை இயற்கை தாய் பாரதியாருக்கு அளித்த இடம் என்பதை தனது ரகசியத்தை பாரதியாருக்கு போதித்த இடம் என்பதாக மாற்றியிருக்கிறார் நூலாசிரியர். அவளது என்பது இயற்கை தாயின் என்றும் மகத்தும் என்பது மகத்துவமும் என்றும் திருத்தம் பெற்றுள்ளன. ஆக காந்தி இதழில் 4 பக்கங்களில் மட்டும் வெளிவந்த இந்த கட்டுரை நூலாக்கம் செய்யப்பட்டு இரண்டாம் பதிப்பாகி, அதாவது 10/9/1945 அன்று வெளிவந்தபோது நிறுத்தற்குறிகள் அடைப்புக்குறிகள் நீங்கலாக சுமார் 49 திருத்தங்கள் பெற்றிருக்கின்றன. இது மிக முக்கியமான செய்தி. எழுதுங்காலத்தில் மனப்போக்கில் அமைந்தும் இதழ் போக்கில் வடிவுற்றும் வருகிற கட்டுரை நூலாக்கம் பெறுகிற போது அதன் அமைப்பு, வாசிப்பு தன்மை, காலக்கணிப்பு ஆகியனவற்றை கவனத்தில் கொண்டு மாற்றமும் திருத்தமும் செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இதனால் நம்பகத்தன்மையும் செறிவும் அளவும் மிகவே செய்யும் என்பது உறுதி. இவற்றையெல்லாம் விட எட்டயபுரத்து கவிஞர் பாரதி எல்லையற்ற மனிதம் பாடும் மகாகவியாக பரிணமித்த பாங்கையும் விவரிக்கும் கட்டுரை இது என்பதும், இந்த கட்டுரையில்தான் பாரதியின் ஓவியம் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் நாம் கவனத்திற்கொள்ள வேண்டிய செய்திகள். 89 ஆண்டுகளுக்கு முன் இதழில் வெளிவந்த ஒரு கட்டுரை இப்போது கவனத்திற்கு வருகிறதென்றால் அதற்கு காரணம் 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் காலச்சுவடு பதிப்பகத்தின் வாயிலாக பழ அதியமான் கொண்டு வந்த வாராவின் மகாகவி பாரதியார் என்ற நூல் என்பதுதான். எழுதியவரும் இந்நூலின் நாயகரும் சமகாலத்தவர்கள் என்பது ஒருபுறம் இருக்க, எழுதப்பட்ட வரலாறு காலம் கடந்து காலத்தை வென்று நிற்கும் பெருமையுடையதாக விளங்குகிறதல்லவா? அதுதான் இதன் சிறப்பே.